திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரி சார்பில் முதியவர்களுக்கு கிறிஸ்துமஸ் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியின் ஆசிரியர் மற்றும் மாணவர் நலத்துறை மற்றும் மனநல ஆலோசனை மையம் சார்பில் திருச்சி கிராப்பட்டி பகுதியில் உள்ள தூய தோமையர் கருணை முதியோர் இல்லத்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கல்லூரி பேராசிரியர் தேவசேனா வரவேற்புரை வழங்கினார். பிஷப் ஹீபர் கல்லூரியின் ஆசிரியர் மற்றும் மாணவர் நலத்துறையின் துணைத் தலைவர் முனைவர் அலெக்ஸ் ராஜ்குமார் பால் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை வழங்கினார். தொடர்ந்து கல்லூரி மாணவர்கள் கிறிஸ்து பிறப்பு பாடல்கள் பாடி முதியவர்களை மகிழ்வித்தனர். தொடர்ந்து கல்லூரியின் சார்பாக ரூபாய் 10,000 மதிப்பிலான மளிகைப் பொருட்கள், கேக் ஆகியவற்றை முதியோர் இல்லத்திற்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. மேலும் கருணை இல்லத்தில் உள்ள முதியவர்களால் கிறிஸ்து பிறப்பு பற்றிய ஆடல் பாடல் மற்றும் குறு நாடகம் நடத்தப்பட்டது. இறுதியாக திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியின் மனநல ஆலோசகர் டேவிட் சாம்பல் நன்றியுரை வழங்கினார்.
நாங்கள் பிஷப் ஹீபர் கல்லூரி மாணவர் மற்றும் பேராசிரியர் நலத்துறை அதிலிருந்து வந்திருக்கிறோம். இந்த ஹோமுக்கு வந்திருக்கிறோம். Saint Thomas Saint Mary's old age home. வருடம் வருடம் எங்களுடைய கல்லூரியுடைய வழக்கம் ஒவ்வொரு முதியோர் இல்லமோ ஒரு காப்பகத்துக்கோ போய் எங்களால் முடிந்த உதவிகளை செய்வது. அதாவது கிறிஸ்து பிறப்பு அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு உதவுறதுலையும் மற்றவங்களுக்கு நன்மை செய்கிறதுலையும் தான் அதனுடைய அந்த பிறப்பை வந்து நாங்கள் பூரணப்படுகிறது அப்படிங்கிறத நாங்கள் நம்புறதுனால நாங்கள் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஹோம்க்கு வருவோம். இந்த முறை இங்கே வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 90 பேர் இருக்கிறாங்க இங்கே. அவங்களோட நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். உண்மையிலேயே இது எங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிறது. நாங்கள் கல்லூரியாகவும் சரி, நாங்கள் எங்களுடைய டீனரியாகவும் சரி, எங்களுடைய தோழர்களாகவும் சரி, இந்த கிறிஸ்மஸ் வந்து எங்களுக்கு இங்கே வந்ததுனால இந்த முதியவர்களோடு கூட நாங்கள் பழகினது, அவங்களுடைய நாட்டியங்கள், அவங்களுடைய நிகழ்ச்சிகள் இதெல்லாம் பார்த்ததை உண்மையான கிறிஸ்மஸினுடைய அர்த்தத்தை உணர்ந்துகிறோம், உணரத்தக்கதாக இருக்கிறது. இது கிறிஸ்மஸ் மகிழ்ச்சியை நாங்கள் இங்கு கொண்டாடிவிட்டு அந்த திருப்தியோடு இந்த இடத்திலிருந்து கடந்து செல்கிறோம். நன்றி, வணக்கம்.